Vetri Kaalai Uyir நூத்தி நாற்பத்தி மூணு யூடியூப் சேனல் ஓனர். அவருடைய காலை வெற்றி மன்னன் அவருடைய பிறந்தநாள் கொண்டாட்ட விழா என்று. சார், எதனால சார் நீங்க யூடியூப் சேனல் ஆரம்பிச்சீங்க? சரிங்க சார், நீங்க வந்து வாத்தியாரங்கிறன்னு சொல்றீங்க. அப்ப எந்த டைம்ல நீங்க போயிட்டு ஸ்கூல் போவீங்க, எந்த டைம் வந்து வீடியோ எடுப்பீங்க? சரிங்க சார், இப்போ நீங்க இவ்வளோ சொல்றீங்க, உங்க சேனலோட நோக்கம் என்னங்க சார்? இவ்வளோ கேள்வி கேட்கறேன். எல்லா யூடியூப் சேனலும் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போடுறாங்க எனக்கு தெரிஞ்சு எருதாட்ட வீடியோ.
சரிங்க சரிங்க
நீங்க எப்படி காலையில இருந்து சாயங்காலம் ரொட்டீனா டெய்லியும் போறீங்க இது மாதிரி? ஏங்க சார், ஏன் எருதாட்டம் மட்டும் போறீங்க, ஜல்லிக்கட்டு வட பஞ்சாயத்துலாம் போட மாட்டேங்கிறீங்க, வெளியூருக்குலாம்? ஏங்க சார், இப்போ எருதாட்டம் மழை பெய்யுதுன்னு சொல்றீங்க, அது எப்படி எதனால நீங்க சொல்றீங்க? ஏங்க சார், இந்த சாணத்தை வச்சு என்னமோ பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க, அது என்ன பண்றாங்க? இவ்வளவு சொல்றீங்க.
சரிங்க.
இப்ப நாட்டு மாடு பால் குடிச்சா எவ்வளவு வருஷம் வாழலாம்
முதல் முதலா வந்து பாத்தீங்கன்னா எந்த ஊர்ல வந்து நம்முடைய எருதாட்டம் நடக்காது இருக்கோ அந்த எருதாட்டம் நடக்கக்கூடிய ஊர்ல என்னுடைய காளை வந்து வெற்றி மன்னனை பிரியா தரம்.
சார்? இந்த காளையை பத்தி நீங்க கூட சொல்றீங்க. இப்ப வந்து ஊர்ல தமிழ்ல இருக்கிற மக்களுக்கு, இந்தியா டோட்டல் இந்தியா இருக்கிற மக்களுக்கு தெரியுமா இந்த காளையோட பத்தி?
நம்ம இளைய தலைமுறைக்கு காளைனா என்னன்னு சொல்லி எனக்கு எதுவும் தெரியல.
சார் இவ்வளவு சொல்றீங்க, எருதாட்டத்துக்கு நீங்க மாடு தருவீங்களா? அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம். இன்று பிறந்த நாள் காணும் காணும் அன்பு அண்ணன் எஸ் முத்துசாமி என்கிற வாத்தியார், வெற்றி காளை உயிர் நூத்தி நாற்பத்தி மூணு யூடியூப் சேனல் ஓனர். அவருடைய காலை வெற்றி மன்னன் அவருடைய பிறந்தநாள் கொண்டாட்ட விழா என்று. எப்போ அவர் வந்து நம்ம கிட்ட தான் பேட்டி எடுப்பாரு. இன்னைக்கு நம்ம அவரை பேட்டி எடுக்கலாம். அவரோட யூடியூப் யூடியூப்ல என்னென்ன மாதிரி கஷ்டப்பட்டுக்கிறாரு, கஷ்டப்பட்டு வீடியோ போட்டுருக்காரு. வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். வணக்கங்க சார்.
வணக்கம் பிரதர்.
சார், எதனால சார் நீங்க யூடியூப் சேனல் ஆரம்பிச்சீங்க?
நான் வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா காளை அப்படின்னா வந்து ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா எருதாட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. அந்த எருது அப்படின்னு சொல்லக்கூடியது ஃபர்ஸ்ட் வந்து கரட்டு மாடெல்லாம் கொண்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்பொழுது எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. சரி, இதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய காளை வந்து பார்த்தீங்கன்னா எருதாட்டம் சொல்லக்கூடிய ஒரு நோக்கத்தை கொண்டுட்டு போகணும் ஒரு நோக்கத்தோட என்ன பண்ணோம் அப்படின்னா காளைனா ரொம்ப பிடிக்கும். அதனால நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த முதல் முதல்ல வந்து வெற்றி காளை உயிர் என்ற ஒரு தலைப்பில் நான் என்ன பண்ணேன், முதல் முதல்ல வந்து சேனல் வந்து ஓப்பன் பண்ணேன்.
சரிங்க சார், நீங்க வந்து வாத்தியாரகரன்னு சொல்றீங்க. அப்ப எந்த டைம்ல நீங்க போயிட்டு ஸ்கூல் போய் எந்த டைம் வந்து வீடியோ எடுப்பீங்க?
என்னுடைய ப்ரொஃபஷன் வந்து வாத்தியார் தொழில்னு சொல்லக்கூடியது ஒன்று இருக்குது. இரண்டாவது தொழில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் பூசாரி. மூன்றாவது தொழில் வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல். என்னுடைய டெக்ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்விஎம் டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒன்று இருக்குது. நான்காவது ப்ரொஃபஷனல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த வெற்றி கலை உயிர்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனல் வந்து நான் ரன் பண்ணிட்டு இருக்கேன். இந்த சேனல் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா டீச்சிங் தொழில் முடிச்சுட்டு ஏழு மணிக்கு மேலே, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இரவு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பன்னெண்டு மணி கூட ஆகும், ஒரு மணி கூட ஆகும், ஒரு சில டைமில் வந்து ரெண்டு மணி கூட நான் படுத்திருக்கேன். நிறைய நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா தூங்காமல் நான் நிறையா பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து எடுத்து அதை எடிட் பண்ணக்கூடிய நேரம் இரவு வந்து பன்னெண்டு, ஒன்று அல்லது ரெண்டு மணி வரைக்கும்.
ஏங்க சார் இப்போ வந்து ஏழு மணிக்கு ஆறு மணிக்கு போயிட்டு ஏழு மணிக்கு வரேன்னு சொல்றீங்க. எப்போ வந்து இந்த வீடியோ எடுப்பீங்க நீங்க போய்?
வீடியோ எடுக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வாரத்தில் ஆறு நாள் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வந்து பார்த்தீங்கன்னா வாத்தியார் வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு நாள் எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு நாள் வந்து பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துட்டு ஒரு நாள் வந்து ரெஸ்ட் கிடைக்கும். அந்த நாள் வந்து சண்டே. ஆனால் அந்த ஒரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணுன்னா நான் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணேன் வீடியோ எடுக்கிறதுக்கு போவேன். அந்த வீடியோ எடுத்துட்டு வாரத்தில் ஏழு நாள் என்ன அப்படின்னா எனக்கு ரொட்டேஸாக வந்து ஒர்க்கு. அந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கக்கூடியதாக இருக்கும். இடையில வந்து ஏதேனும் விடுமுறை நாட்கள் எனக்கு கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பாக என்ன பண்ணுவேன்னா மாடுகளை எடுத்து இன்டர்வியூ போடுறது, எருதாட்டத்தை எடுத்து போடுறது உட்பட்ட பல்வேறு செய்திகளை என்ன பண்ணுறேன் அப்படின்னா நான் வந்து பயன்படுத்திட்டு இருக்கேன் இந்த சேனலுக்கு.
சரிங்க சார், உங்களை ஒரு கேள்வி கேட்கறேன். எல்லா யூடியூப் சேனலும் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போடுறாங்க எனக்கு தெரிஞ்சு ஏறுதாட்ட வீடியோ.
சரிங்க சரிங்க.
நீங்க எப்படி காலையில ஒன்று சாயங்காலம் ரொட்டீனா டெய்லியும் போறீங்க இது மாதிரி?
என்னுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய காளை மாடுகளை அறிமுகப்படுத்தின, அதாவது சேலம் மாவட்டத்தில் வந்து ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு டு நானூறு மாடுகள் இருக்கு. அந்த காளையில வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அறிமுகம் செய்யணும், பாரபட்சம் இல்லாமல் கண்டிப்பாக என்ன பண்ணா எல்லா காளையிலும் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு நோக்கத்தோட முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லா மாடுகளுமே எடுக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் இருக்கிறதாலும் சரி, கண்காட்சிகளாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, எல்லா மாடுகளையும் எடுத்துகிட்டு வந்து அதுக்கடை என்ன பண்ணுறேன்னா கண்டிப்பாக தொடர்ச்சியாக காலையில் ஒரு வீடியோ, ஈவினிங் வீடியோ, மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் என்னுடைய சேனல் வந்து ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு வீடியோ போட்டிருக்கேன். யாருமே வந்து பார்த்தீங்கன்னா சேனல் ஓப்பன் பண்ணி ஆயிரத்தி ஐநூறு வீடியோ போட்டதே கிடையாது. ஆனால் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா காலையிலையும் மாலையிலும் எனக்கு தொடர்ச்சியாக ரெண்டு வீடியோ போடணும் ஒரு நோக்கத்தோடு என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக போட்டுட்டே இருக்கேன், இன்னமும் போடுவேன்.
ஏங்க சார் ஏன் எருதாட்டம் மட்டும் போறீங்க, ஜல்லிக்கட்டு வட பஞ்சாயத்துலாம் போட மாட்டேங்கிறீங்க, வெளியூருக்குலாம்?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்முடைய சேலம் மாவட்டத்துடைய புகழ்பெற்ற ஒரு டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எருதாட்டம் தான்.
சரிங்க
எருதாட்டம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலை வந்து வளம் வந்து காலையில் வந்தால் வந்து மழை பெய்யும்னு சொல்லி ஐதீகம். அந்த நோக்கத்தோட என்ன பண்ணாங்கன்னா நம்முடைய வந்து பார்த்தீங்கன்னா எருதாட்டத்தை வந்து நடத்திட்டு இருக்காங்க. அந்த எருதாட்டத்தை வந்து கண்டிப்பாக என்ன பண்ணணும்னா கொண்டுட்டு போகணும் என்ற ஒரு ஒற்றை நோக்கத்தோட என்ன பண்ணா சேலம் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய எருதாட்டத்தை தானே கண்டிப்பாக கொண்டு வந்திருக்கேன். எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு வடமஞ்சுருட்டி எடுத்து போடணும்னு ஆசை இருக்கு, இல்லைன்னு சொல்ல போதிய நேரம் இல்லை. அதாவது இத்தனை ப்ரொஃபஷனல் பார்த்துட்டு இருக்கிறதுனால என்னால் வந்து போதிய நேரம் இல்லாததுனால போக முடியல. அதை போதிய நேரம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக போவேன். எனக்கு வந்து என்ன ஒரு சில நாள்கள்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு போதிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மேல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கொஞ்சம் விடுமுறை கிடைக்கிறது வாய்ப்பு அதிகம். அந்த டைமில் கண்டிப்பாக முடிஞ்சா என்னால் முடிஞ்ச என்னது வடமஞ்சுருட்டோ அல்லது வந்து ஜல்லிக்கட்டு ஏதோ ஒரு வீடியோ எடுத்து போடலாம்னு சொல்லி எனது ஒரு வந்து நோக்கத்தோட இருக்கேன், போடுவேன்.
திருப்பத்தூர் பக்கம் எருதுக்கட்டுலாம் இருக்குது, அதையும் எடுத்து போடுவீங்களா?
திருப்பத்தூர் பக்கமும் போகலாங்க. அதாவது நேரம் இருந்தால் கண்டிப்பாக எடுத்து போடுவேன் பிரதர். நேரம் இல்லைன்னா என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்குன்னு ஒதுக்கணும். போதிய நேரம் இருந்தால் மட்டும்தான் இதை எல்லாமே செய்ய முடியும். எனக்கு வந்து நம்ம மாவட்டத்தில் வந்து நேரம் என்னன்னா அந்த ஒரு நாள் கிடைக்கிறதுனால பக்கத்தில் இருக்கிறனால போயிட்டு வந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வடமஞ்சு விரட்டு எடுத்துக்கிட்டா சிவகங்கை சீமையில ஃபேமஸ் சொல்லலாம். ஜல்லிக்கட்டு எடுத்துக்கிட்டா மதுரை சொல்லலாம். அதுக்கடுத்து எருதுகட்டுன்னு சொல்லக்கூடியது வந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த பக்கம் வந்து பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எருதுகட்டு சொல்லக்கூடியது. இது மாதிரி விளையாட்டு விளையா இருக்கும் பொழுது நமக்கு நேரம் இருக்கணும். அதுக்காக இரண்டு நாட்கள் ஒதுக்கணும். அப்படி ஒதுக்கினா மட்டும்தான் நம்ம போக முடியும். நேரம் இருந்தால் கண்டிப்பாக எனது ஜல்லிக்கட்டு எடுத்து போடுவேன், வடமறிஞ்சு எடுத்து போடுவேன், நம்முடைய எருதாட்டத்தையும் போட்டு தான் இருக்கேன்.
ஏங்க சார் இப்போ எருதாட்டம் மழை பெய்யுதுன்னு சொல்றீங்க, அது எப்படி எதனால நீங்க சொல்றீங்க?
அதாவது நம்முடைய முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம தாத்தா பாட்டி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணா அந்த மாட்டை வந்து பிடிச்சிட்டு வந்து மூன்று முறை கோயிலை சுற்றி வலம் வந்தோம் அப்படின்னா மழை பெய்யும். மழை பெஞ்சா வெள்ளாமை வரும். வெள்ளாமை வந்தா என்னது விவசாயி சிறப்பாக இருக்கலாம். அந்த ஒரு நோக்கத்தை வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதனால வந்து விவசாயி சிறப்பாக இருக்கணும் என்ற ஒரு நோக்கத்தோட என்ன அப்படின்னா அந்த நிகழ்ச்சியை எடுத்து கொண்டு போனதுக்கு வசனம் இந்த எருதாட்டம் சொல்லக்கூடியது நம்ம முன்னோர்கள் நடத்திட்டு இருக்காங்க. அந்த எருதாட்டத்தை
ஏங்க சார் இந்த சாணத்தை வச்சு என்னமோ பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க, அது என்ன பண்றாங்க?
சாணம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா இயற்கை முறையில வந்து பாத்தீங்கன்னா விவசாயத்துக்கு பயன்படக்கூடிய உரம். அதாவது நம்ம வந்து இப்ப இருக்கக்கூடிய தலைமுறையில இருக்கக்கூடிய பாத்தீங்கன்னா நம்ம காடுகளில் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை உரங்கள் யாரும் பயன்படுத்துறது இல்ல. செயற்கை உரங்கள் தான் பயன்படுத்துறாங்க. இயற்கை உரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதுன்னா நாட்டு மாட்டுல இருந்து வரக்கூடிய சாணம் வந்து இயற்கை உரம். அந்த இயற்கை உரத்தை வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்தணும் அப்படின்னா வந்து இருந்தா எந்த ஒரு ரசாயனம் இல்லாத மகசூல் இருந்துச்சு. அதை சாப்பிட்றதுனால நம்ம முன்னோர்கள் வந்து நீண்ட நாட்கள் வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அதனால அந்த சாணம் சரி மாடு வந்து பாத்தீங்கன்னா சொல்லக்கூடிய நிகழ்ச்சி என்னது கண்டிப்பா வந்து பயனுள்ளதா இருக்கு. விவசாயினுடைய நண்பன் யாருன்னா காளை.
ஏங்க சார் இப்போ காளை மட்டும் சொல்றீங்க, பெருசா பேசுறீங்களா? பசு மாடுங்க சார்
நாட்டு மாடுகளும் சிறப்பு பிரதர். நாட்டு மாடு அழியக்கூடாது. ஏன் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மாட்டுல வரக்கூடிய பால் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து கண்டிப்பா இது பண்ணாங்க. அப்படி குடிக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னா அந்த சத்தான பொருளா இருந்துச்சு. அதை வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா நீண்ட ஆயுளோடு மக்கள் வந்து வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கு.
நீண்ட ஆயுள்னா எப்படிங்க சார் நீண்ட ஆயுள் வாழ் வாழ்ந்தான்னு சொல்றீங்க?
நீண்ட ஆயுள்னா வந்து நாட்டு மாடு தான். நாட்டு மாட்டுடைய பால் அது வந்து அதை வரக்கூடிய இந்த மாட்டுகளை பயன்படுத்தி இயற்கை முறையில் விவசாயம் செய்யக்கூடிய நிகழ்ச்சியை பத்தி நம்முடைய நம்மாழ்வார் வந்து தெளிவா சொல்லியிருக்காரு. தெளிவா வந்து விவசாயினுடைய நண்பன் சொல்லக்கூடிய வந்து நண்பாழ்வார் தெளிவா சொல்லியிருக்காரு. இயற்கை முறையில விவசாயம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நாட்டு மாடுகளையும் அதுக்கு அடுத்தது காளை இனங்களையும் இது வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம வந்து நல்ல சிறந்த ஒரு ஆரோக்கியமான மனிதனா இருக்க முடியும். நீண்ட ஆரோக்கியத்தோடு இருக்க முடியும். நீண்ட நாள் வந்து வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்.
இவ்வளவு சொல்றீங்க, இப்ப நாட்டு மாடு பால் குடிச்சு எவ்வளவு வருஷம் வாழலாம்?
சரி, நாட்டு மாட்டு பால் குடிச்சோம் அப்படின்னா ஏறக்குறைய வந்து எண்பது வயதுல இருந்து நூறு வயது வரைக்கும் வரலாம்.
தாராளமா
இப்ப இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா ஒரு அறுபது வயசுல அறுபது வயசு அறுபத்தஞ்சு வயசு தான் பாடுறாட்டங்குது. இப்போ அடுத்த ஜென்ரேஷன் பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது வயசு தான் ஐம்பது வயசு தான் இருப்பாங்க மாட்டேங்குது. நீங்க சொல்றீங்க நாட்டு மாடு அவ்வளவு போகிறீங்களா?
நாட்டு மாட்டுக்கு அவ்வளோ பவர் உண்டு பிரதர். இருக்கிறனால தான் நம்ம முன்னோர்கள் அவ்வளோ வந்து நாட்டு மாட்டை தான் பயன்படுத்தி இயற்கை முறையில் விவசாயம் செஞ்சதால தான் நம்ம தாத்தா பாட்டி ஏறக்குறைய ஆயில் வந்து நூறு வயசு நூற்றி பத்து வயசு கூட வாழ்ந்துருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய இளைய தலைமுறை வந்து சரியான உணவு வந்து பார்த்தீங்கன்னா துரித உணவு, பாஸ்புட் அப்படின்னு சொல்லக்கூடிய அது சாப்பிட்றாங்க. இருக்கக்கூடிய மற்ற பொருட்கள் எல்லாமே சரியான ஒரு சத்து கிடையாது. சத்து இல்லாத பொருட்களை சாப்பிட்றதுனால தான் என்ன பண்ணா நம்முடைய ஆயுள் காலம் என்னது குறைஞ்சிட்டே வருது. அது அதனுடைய நோக்கத்தை நம்ம செயல்படுத்திட்டு இருக்கோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா காலை இனத்தை கண்டிப்பாக என்னது நம்ம நேசிக்கணும். இயற்கை விவசாயத்தையும் என்னது நம்ம நேசிக்கணும். அப்படி நேசிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா என்னது நம்ம நல்ல நீண்ட ஆயுளோட வாழ முடியும்.
ஏன் சார் இந்த காளையை பத்தி நீங்க கூட சொல்றீங்க? இப்ப வந்து ஊர்ல தமிழ்ல இருக்கிற மக்களுக்கு, இந்தியா டோட்டல் இந்தியா இருக்கிற மக்களுக்கு தெரியுமா இந்த காளையோட பத்தி, இதை பத்தி உங்களுக்கு?
இந்த காளை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு சரியா தெரியல. என்ன நிகழ்வு அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னையில வந்து ஒரு கண்காட்சி நடந்துச்சு. அந்த கண்காட்சி வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சிறு குழந்தை இந்த இந்த காளையை பார்த்துட்டு கேள்வி கேட்குது. அம்மா வந்து பாத்தீங்கன்னா இது என்னம்மா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்குது. அந்த கேள்வி கேட்கும் பொழுது அந்த அம்மா என்ன பண்ணுதுன்னா ஒரு செல்போனை எடுத்து காட்டி இதுதான் வந்து பாத்தீங்கன்னா காளை, ஜல்லிக்கட்டுல அவுக்கக்கூடிய காளை அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம இளைய தலைமுறைக்கு காளைனா என்னன்னு சொல்லி எனக்கு எதுவும் தெரியல. சொல்லப்போனா வந்து பாத்தீங்கன்னா இளைய தலைமுறையில் இருக்கக்கூடிய வீரத்தமிழச்சிக்கு நிறைய பேர் உருவாகணும். என்னுடைய மகள் வந்து எனக்கு சிறிய மகளும் சரி பெரிய மகளும் சரி தெளிவா என்ன பண்ணாங்கன்னா அந்த காளை மாடுன்னு நல்லா தெளிவா தெரியுது, தைரியமா பிடிக்கிறாங்க, எந்த பயம் இல்லாம பிடிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால காளைன்னு சொல்லக்கூடிய இனத்தை வந்து மக்களுக்கு என்னது கொண்டு சேர்த்தணும், கண்டிப்பா தெரியணும். இது மாதிரி வந்து இளைய தலைமுறை வந்து காளை இனத்தை தெரியாம இருக்காங்க.
சார் இவ்வளவு சொல்றீங்க, எந்த நீங்க மாடு தருவீங்களா?
ஆமா பிரதர், என்னுடைய பிறந்தநாளை முன்னிட்டு என்னுடைய காளையை வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி மன்னன் அப்படின்னு சொல்லக்கூடிய காளையை இந்த பிறந்த நாள்ல நான் ஒரு சிறிய ஒரு சர்ப்ரைஸ் சொல்லலாம்னு நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் முதலா வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஊர்ல வந்து நம்முடைய எருதாட்டம் நடக்காது இருக்கோ அந்த எருதாட்டம் நடக்கக்கூடிய ஊர்ல என்னுடைய காளை வந்து வெற்றி மன்னனை ஃப்ரீயா தரோம். கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா வாடகை மட்டும் போட்டுட்டா போதும், வண்டி என்னது மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா வாடகை செலவு மட்டும் போட்டா போதும், மாட்டை என்ன அப்படின்னு ஃப்ரீயா கொடுக்கும். மேலும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது நிகழ்ச்சி என்ன சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வெற்றி மன்னன் சொல்லக்கூடிய காளை வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரண்டு இந்த காளையை வந்து ஒரு இரண்டு வருடம் அல்லது மூன்று வருடம் வந்து பாத்தீங்கன்னா யாராவது வந்து காளை ஆட்டிட்டு எருது ஆட்டிட்டு விட்டுருப்பாங்க. திரும்பவும் அந்த எருது ஆட்டத்தை எடுத்து தொடர்ச்சியா நடத்தினாங்கன்னா அந்த ஊருக்கும் இந்த வெற்றி மன்னன் சொல்லக்கூடிய காளையை வந்து நாங்கள் கொடுக்குறோம். ஆனா வந்து வாடகை போட்டுக்கணும், மற்றபடி மாடு ஃப்ரீயா தரோம். மற்ற நில மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆஃபரானது என்னுடைய பிறந்த நாள்ல இந்த செய்தி தெளிவுபடுத்துறேன்.
சரிங்க சார், இப்ப நீங்க இவ்வளவு சொல்றீங்க, உங்க சேனலோட நோக்கம் என்னங்க சார்?
என்னுடைய சேனலுடைய மிகப்பெரிய ஒரு நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எருதாட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிகழ்ச்சியை கண்டிப்பா கொண்டுட்டு வரணும். அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய காளை இனங்களை என்ன பண்ணணும், கொண்டு சேர்த்தணும். அதாவது அழிவின் விளிம்பில் வந்து நம்முடைய காளை இனங்கள் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா என்னது நிறைய வந்து அழிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு.
அந்த நாட்டு மாடுகளிலும் காளை இனங்களும் அழியக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அந்த எருதுகளை வந்து என்னது கண்டிப்பா எல்லா மக்களுக்கும் கொண்டு சேர்த்தணும். சேலம் மாவட்டத்துக்கு புகழ்பெற்ற ஒரு நிகழ்ச்சி என்னது எருதாட்டம் தான். அந்த எருதாட்ட நிகழ்ச்சியை மற்ற நிகழ்ச்சி எப்படி வந்து கொண்டுட்டு போறாங்களோ அந்த மாதிரி ஒற்றை இலக்கு என்னன்னா என்னுடைய சேலோட மிகப்பெரிய ஒற்றை இலக்கு சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எருதாட்டத்தை கொண்டு சேர்க்கணுன்றதான் என்னுடைய மிகப்பெரிய ஒரு நோக்கம்.
சரிங்க சார், மிக நன்றி.
நன்றிங்க.
இந்த வீடியோல பல்வேறு சுவாரஸ்யமான செய்திகளை பார்த்தோம். அவருடைய அவர் அண்ணனுடைய யூடியூப் யூடியூப் சேனல் பேர் வந்து வெற்றி காளை நூத்தி நாற்பத்தி மூணு சேனல். அவரோட அவரோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.